ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 57வது பாடல் சொல் விளங்க வேண்டி பாடியது. ஓராதொன்றை பாராதந்த தோடே வந்தி துயிர் சோர ஊடான் நன்று அற்றார் போல் நின்றெட்டாமால் தந்தி துழல் மாதர் கூரா அன்பில் சோரா நின்றற்கு ஓயா நின்றொட் குலையாதே கோடார் செம்பொன் தோளானின் சொல் சோடாதென் கை கருள்தாராய் தோராவென்றி போரா மன்றல் தோளா குன்றை தொலையாடி சூதாய் எந்தி கேயா வந்த சூர்மாந்த பொறும்பேலா சீரார் கொன்றை தார்மார் உண்ட தேரேரெந்தைக்கு இனியோனே தேனே அன்ப கேஆமின் சொல் சேயே செந்தில் பெருமாளே. கோடார் செம்பொன் தோளானின் சொல் கோடாதென் கைக்கு அருள்தாரார் தேனே அன்ப கே ஆமின் சொல் சேயே செந்தில் பெருமாளே. கோடாதென் கை கருள்தாரார் சேயே செந்தில் பெருமாளே. பாட்டின் பொருளை பார்ப்போம். தோல்வியே இன்றி வெற்றி போர் புரிகின்றவரே, நறுமணம் வீசும் திருபுயத்தை உடையவரே, கிரௌஞ்சமலையை தொலைத்தவரே, சூதாக 8 திசைகளிலும் சென்று வஞ்சனை செய்து மாமரமாக முளைத்த சூரபன்மன் அஞ்சுமாறு போர் செய்த வேலாயுதரே, சிறந்த ஆத்தி மலரையும் கொன்றை மலரையும் மாலையாக திருமார்பில் அணிந்து விடையின் மீது ஏறுகின்ற பிதாவாகிய சிவமூர்த்திக்கு இனிய புதல்வரே, தேனினும் இனியவரே, அன்பர்க்கு இனிய சொற்களை சொல்பவரே, செம்பொருளே, செந்தில் ஆண்டவரே, பெருமிதம் உடையவரே, ஒரு பொருளை ஆராயாமலும் அதனை உற்றுப் பாராமலும் அழகுடன் வந்து ஆடவர்களின் உயிர் சோரும்படி பிணங்கியும் நல்லதே கிடைக்காதவர் போல் நின்று அளவில்லாத மயக்கத்தை கொடுத்து இங்கும் அங்குமாக திரிகின்ற விலைமகளிரின் வெளி அன்பில் சோர்வு அடைந்து எலும்புடன் கூடிய இவ்வுடம்பு ஓய்ந்து நின்று உள்ளம் குலைந்தவாறு மலை போன்ற சிவந்த பொன்மயமாகிய தோள்களை உடையவரே, தேவரீரது புகழ் எளியேனுக்கு நேர் நின்று உதவும் என்று உலகவர் உரைக்குமாறு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஒன்று என்பது ஒரு மொழியாகிய பிரணவத்தை குறிக்கும். ஒரு மொழியை குருமொழியாக கொண்டு உணர்தல் வேண்டும். எலும்பினால் ஆன இந்த உடல் 7 உறுப்புகளால் ஆனது. சப்த தாதுக்கள் எலும்பு, தோல், சதை, மூளை, சுக்கிலம், இரத்தம், இரதம் என்பவை. விலைமகளிர் உறவால் உடல், உள்ளம், உணர்வு நிலை குலையும். முருகனுடைய புகழ் ஒருபோதும் தளராது, நேர் நின்று உதவும். முருகன் தேன் போல் அடியவர்களின் சித்தத்தில் தித்திக்கும் தெய்வம். அடியார்களுக்கு இனிய சொற்களை கூறி அருள் புரிகின்ற அருள் கடல் முருகன். இன்சொல் விசாகா என பாடல் உள்ளது. சூரனை அடர்ந்த வேலவரே, சிவகுமாரரே, செந்தில் அதிபதியே, மாதர் வயப்படாது உமது புகழை பாட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் முருகப்பெருமானின் புகழை பாடுகின்ற திருப்புகழை பாடி இன்பமாக வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.